முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செந்தூரத்தை பிரயோகம் செய்து எவ்வாறு நமது காரிய தடையை நீக்கிக் கொள்வது என்ற ரகசிய தாந்திரீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, இந்த தாந்திரீக பிரயோகத்தை பிரயோகம் செய்வதற்கு ஏதேனும் ஒரு வனப்பகுதியில் தனித்து வீற்றிருக்கின்ற இரு கரங்களையும் வணங்கியபடி அருள்பாலிக்கின்ற ஆஞ்சநேயராக தேர்ந்தெடுத்து கொள்வது அவசியம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட வனப்பகுதியில் இரு கரங்களையும் வணங்கியபடி தனித்து அடியார்களுக்கு அருள்பாலிக்கின்ற ஆஞ்சநேயரினுடைய திருவுருவ வலதுகால் திருப்பாதத்தில் ஒரு வெற்றிலையை வைத்து கட்டை விரலாலும் மோதிர விரத்தாலும் செந்தூரத்தை பிடித்தபடி பிடித்து மனதில் அடுத்து சொல்லக்கூடிய மந்திரத்தினை 108 முறை ஜெபித்து அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த தாந்திரீக பிரயோகத்தை துவங்கக்கூடிய நன்னாளாக ஏதேனும் ஒரு வளர்ப்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமையில் கூடிய மூல நட்சத்திரம் அன்று துவங்கினால் அதீத பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்களின் கவனத்திற்கு மேற்கூறிய தினமாக தேர்ந்தெடுத்து துவங்கி தினமும் 108 முறை 108 நாட்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் அடுத்து சொல்லக்கூடிய மந்திர பிரயோகத்தை பிரயோகம் செய்து வர வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஓம் ராம் ராமாய நமஹ. ஓம் ராம் ராமாய நமஹ. ஆக இந்த மந்திரத்தினை ஒவ்வொரு முறையும் செந்தூரத்தை பிடித்து மனதில் ஜெபித்து ஆஞ்சநேயரினுடைய வலதுகால் திருப்பாதத்தில் வைத்திருக்கின்ற வெற்றிலைக்கு மேல் அர்ச்சித்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு 108 முறை மனதில் ஜெபித்து அர்ச்சித்த அந்த செந்தூரத்தை வெற்றிலையோடு ஏதேனும் ஒரு புதிய வில்வ குடுவையில் இட்டு 108 தினங்களும் 108 முறை ஜெபித்து வந்த அந்த செந்தூரத்தை சேமித்து கொண்டே வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு சேமித்து வரக்கூடிய அந்த வில்வ குடுவையை நமது வீட்டு பூசை அறையில் தாராளமாக வைத்து கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு 108 தினங்கள் நிறைவடைந்த பிறகு அடியார்களால் முடிந்த ஏதேனும் ஒரு பிரசாதத்தையோ அல்லது பல வகைகளையோ அந்த ஆஞ்சநேயருக்கு படையலாக படைத்து தூபம் தீபம் காண்பித்து மனதார வழிபாடுகளை செய்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த ஆஞ்சநேயரினுடைய திரு அருளால் அந்த செந்தூரத்தை நாம் தினம் தினம் நெற்றியில் இட்டுக்கொண்டு செல்லும் பொழுது தடைகள் அகலும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது.
ஆக இவ்வாறு மந்திர ஜபங்களால் உருயேற்றப்பட்ட பிரயோகிக்கப்பட்ட அந்த செந்தூரத்தை நமது இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் வைத்து வரலாம். ஆண்களும் பெண்களும் திருநங்கைகளும் என அனைவரும் பிரயோகம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, அன்பு நிறைந்த ஆஞ்சநேயரினுடைய திரு அருளால் அடியார்களுக்கு ஏற்படுகின்ற தடைகள் யாவும் அகலும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம், நம சிவாய.